வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் யோகம் இல்லாத ஜாதகத்தையும் யோகமாக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தா சுகவாசியாக வாழக்கூடிய யோகத்தை சுக்கிரன் தருவாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு ஜோதிட வகுப்பு பார்க்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைக்கு வருவது ஒரு வகை. ரொம்ப பெருசா உழைக்காம ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சோம் அப்படி இப்படின்னு இருக்கும்போதே நல்ல வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை ஜாதகத்துல கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா சுக்கிரன் ஒரு ஜாதகருக்கு பலமா இருக்கணும். சுக்கிரனை பொறுத்து தான் அந்த ஜாதகருக்கு சொகுசான ஒரு வாழ்க்கை கிடைக்குமான்றத நம்ம கணிக்க முடியும். சுக்கிரனுடன் இரண்டு கிரகங்கள் சேருகின்ற பொழுது சுக்கிரனுடைய பலமானது குறையும். அதுல மிக முக்கியமானது கேது. சுக்கிரனுடன் கேது சேர்ந்து ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு யோகம் இருக்கு. அது என்ன பேர்னா செல்வ சந்நியாச யோகம் அப்படின்னு பேர். அது என்ன செல்வ சந்நியாச யோகம் அப்படின்னா, பணம் இருக்கும், நிலம் வீடுன்னு எல்லா விஷயங்களும் இருக்கும், வசதி வாய்ப்புகள் அனைத்துமே அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஆனா அதை கொண்டு அவரால் திருப்தி அடைவது முடியாது. அந்த செல்வத்தை அவர் பயன்படுத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிள்ளையோட அப்பா நிறைய சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காரு. ஆனா பையன் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கான சில வரைமுறைகளை வகுத்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்ப அந்த ஜாதகருக்கு செல்வம் கொட்டி கிடக்கிறது. ஆனால் அதை பயன்படுத்துவதில், தனக்காக உபயோகிக்கிறதுல அவருக்கு ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்கும். இப்படி இந்த சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதகருக்கு செல்வங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு நிலை என்பது இருக்கும். அதனால்தான் இதற்கு செல்வ சந்நியாச யோகம் அப்படின்னு பேர். சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருந்தா அவங்களுடைய ஜாதகத்துல எந்த வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை தனக்காக பயன்படுத்துவதில் சிக்கல் என்பது இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. சூரியனுடன் சுக்கிரன் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா வசதி வாய்ப்புகளை ஒரு ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய யோகம் என்பது இருக்கக்கூடியவர் எடுத்துக்கலாம். ஆனா அந்த சூரியனுடன் சுக்கிரன் நெருங்கிய ஒரு பாகையில சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஹஸ்தங்கம் என்ற நிலையை அடைந்து விடும். அப்போ அந்த ஜாதகருக்கு எவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாது. அவர் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அவருக்கு எட்டாத விஷயமாக போயிடும். அப்போ சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது நெருக்கமான பாகையில இருக்கான்னு பார்க்கணும்.
பத்து டிகிரிக்குள்ள ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சு ஒரே ராசி கட்டத்துல இருந்தாலும் சரி, இல்ல முன் பின்னாக இருக்கக்கூடிய ராசி கட்டங்களில் இருந்தாலும் இந்த சூரியன் சுக்கிரனானது டிகிரி வச்சு பார்க்கணும். அஸ்தங்கம் என்ற நிலையில சுக்கிரன் இருக்கா அப்படின்னு சொன்னா வசதி வாய்ப்புகளை பெறுவதில் அந்த ஜாதகருக்கு யோக குறைவாகத்தான் வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மறைவு ஸ்தானங்களை சுக்கிரன் தனிச்சிருந்தா அப்போ அந்த ஜாதகருக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை அவருக்கான அந்த பொருளாதார முன்னேற்றம் என்பது இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. யாருக்கெல்லாம் சுக்கிரன் பனிரெண்டாம் இடமான லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மறைவு ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் இந்த சுக்கிரன் வந்து இருக்கின்ற பொழுது நிம்மதியான தூக்கம் அந்த ஜாதகருக்கு வரும். பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம் மட்டும் கிடையாது, போகத்தை குறிக்கக்கூடிய இடமும் இந்த பனிரெண்டாம் இடம்தான். அதனால ஒரு ஜாதகருக்கு வாழ்க்கையினுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியதாக இந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய பலனை தருவார். அது எப்ப தருவாருன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர புத்தி நடக்கின்ற பொழுதெல்லாம் அவருக்கு வாழ்க்கையில அவருடைய வாழ்க்கை தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகின்ற மாதிரி அவருக்கு நிறைய நிகழ்ச்சிகள் என்பது நடக்கும். இது மறைவு ஸ்தானம் கிடையாது. பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகரனுடைய தேவைகள் பூர்த்தி ஆயிடும். அவர் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வாரு, அனைத்தையும் அனுபவிக்கும் சுகவாசி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மறைவு ஸ்தானமான ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், துர்ஸ்தானங்கிறது தெரியும். ஆனா ஆறாம் இடத்துல சுக்கிரன் தனிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அவருடைய ஏழாவது பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப பனிரெண்டாம் இடத்தினுடைய வேலை என்ன? ஒரு ஜாதகருக்கு பெருசா உழைக்காம நிம்மதியை தரக்கூடிய இடம்தான் இந்த பன்னிரெண்டாம் இடம். அப்ப அந்த அளவுக்கு அவர் வந்து செலவு செய்யணும் அப்படின்னு சொன்னா காசு வேணும் இல்லையா? அப்போ இந்த ஜாதகருக்கு என்ன வாழ்க்கையினுடைய தேவைகளோ அந்த தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும் சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தா. சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் யோகத்தை செய்வாரு அப்படின்னு சொல்லி எப்படி கணிக்கலாம்? லக்கணத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்து இந்த கேந்திர ஸ்தானங்களுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்காரு ஒரு ஜாதகத்துல அப்படின்னு சொன்னா அவர் நிற்கக்கூடிய இடம் திரிகோண ஸ்தானமாக இருக்கு. அதாவது திரிகோணம் அப்படின்னா ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூணு ஸ்தானங்கள்ல இந்த சுக்கிரன் வந்து இருக்காரு. அவர் வந்து கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதி அப்படின்னா மிக பெரிய ஒரு யோகத்தை அந்த ஜாதகர் நிச்சயமாக அடைவார்.
ஜாதகத்தில் மிகப்பெரிய யோகங்கள் இல்லை என்றாலும் செல்வ நிலையை அதிகரிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை தரக்கூடிய சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ஒன்று நாலு ஏழு பத்துக்கு அதிபதியாகி அவர் நிற்கக்கூடிய இடம் திரிகோணமாக இருக்கு. அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்களை வந்து சுக்கிரன் இருக்கின்றார் என்றால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக அனைத்து வசதி வாய்ப்புகளையும் அனுபவிக்கும் யோகம் என்பது இந்த பிறவியில் உண்டு அப்படிங்கிறத நீங்க ஜாதகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான ஒரு விதியாகும். இப்ப நான் சொன்ன இந்த விதிகளின்படி சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்காரு, கேதுவுடனோ இல்ல சூரியனுடனோ நெருங்கிய பாகையில இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாகி திரிகோணத்துல வந்து சுக்கிரன் ஒரு ஜாதகருக்கு தனித்து இருக்காருன்னு சொன்னா நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்காம பல விஷயங்களையும் வசதி வாய்ப்புகளையும் பெறக்கூடிய ஒரு யோக ஜாதகர் அப்படிங்கிறத சுக்கிரனை மட்டும் வச்சு நம்ம கணிச்சிடலாம். இன்னைக்கு வகுப்புல சுக்கிரன் எப்படி தனிச்சு ஒரு இடத்துல இருந்தா யோகத்தை செய்வாரு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை பார்த்துருப்பீங்க. துர்ஸ்தானங்களை வந்து சுக்கிரன் இருந்தாலும் அந்த துர்ஸ்தானங்களை நிற்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை எந்த இடத்துல படுது அப்படிங்கிறதையும் நீங்க கணிக்கணும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு ஜோதிட வகுப்புல நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.